எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா இங்கே இருக்கிற அந்த வேலைகளை செய்ய முடியாமல் பல நாடுகளுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஐம்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த ஐம்பது பேருடைய வாழ்க்கை ஹிஸ்ட்ரி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்ய முடியாது, சரி சீக்கிரமாவது நம்ம ஃபேமிலியை க்ரோத் பண்ணலாம், ஏன்னா நம்ம பசங்க நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவுக்கு நல்லா பார்த்துக்கணும், பொண்டாட்டி பிள்ளைய நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் குடும்பத்தையே தியாகம் செஞ்சுட்டு வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், குவைத் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீ விபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. தனித்தனியாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே அவங்க குடும்பத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தையே விட்டுட்டு வாழ்க்கையே தியாகம் பண்ணி குடும்பத்தாக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுக்காக வெளிநாட்டில் போயிருக்காங்க. குவைத் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு மேங்காப் பகுதியில் பல மாடி கு குடியிருப்புல வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கம்பெனியை சேர்ந்தவங்க வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிறுவனத்துடைய இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ தமிழர்கள் மட்டும் ஆறு பேர் உயிர் உயிரிழந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக இந்தியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேரளாவை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எப்படி கீழே எரிஞ்சு அவங்களுடைய உடலே வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருகிருக்கு. இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபையே பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடல் நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இதில் வந்து தீயணைப்பு வீரர்கள், அதுக்கப்புறம் மீட்பு பணியினர்கள், அதுக்கப்புறம் காவல்துறையினர்கள் எல்லாருமே வந்து அங்கே தான் இருக்காங்க. அங்கே இருந்து இந்திய தூதரகமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லா ஹாஸ்பிட்டலில் மட் அங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுலேருந்து எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் நம்ம பண் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா காயமடைஞ்சவங்க இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் தீ பிடிச்சவங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நிறைய உயிர் மோசமடைஞ்ச நிலமையிலும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காயமடைஞ்சும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவர் வந்து உயிர் கருப்பண்ணன் ராமு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்க காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவங்க உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து செஞ்சியை சேர்ந்தவங்க சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃபோட்டோ இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரே ஒரு பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் துபாயிலேருந்து இங்கேருந்து அந்த நாட்டுக்கு போகும்போது நம்ம வீட்டில் என்ன ஆச்சோ நம்ம வீட்டில் என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முழங்களோட அவங்க ஃபேமிலியில் என்ன சொல்கிறது உசுரையே கையில் பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வீட்டில் என்னாச்சோ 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஐம்பது பேருடைய உடலை வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ படை வச்சு இந்தியாவுக்கு வந்து கொண்டு வர்றதுக்காக ஸ்டெப்ஸுமே எடுத்துகிட்டு இருக்காங்க இந்திய தூதரகம் வந்து பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்மளால் செய்ய முடியுமோ எல்லா உதவிகளுமே செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஒரு வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நூற்றி அறுபது பேர் ஒரே பில்டிங்கில் அடைச்சி அவங்களுடைய சுயநலமும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறது, இங்கே தான் வழி இல்லை, சரி வெளிநாட்டிலையாவது போய் நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் கஷ்டப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி பிள்ளைகள் நல்லா இருக்கணும், செழுமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு உயிரையே தியாகம் செஞ்சுருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே அவங்க குடும்பத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா இந்த இழப்பை வந்து எதாலுமே ஈடு செய்ய முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து உசுரோட இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இறந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க வாழ்ந்த நினைவுகள் இருக்குல்ல, ஒவ்வொரு கணமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண் முன்ன வந்துட்டு போகும். கண்டிப்பாக இது ரொம்ப வருந்தத்தக்கது. உண்மையாகவே அவங்களுடைய குடும்பத்துக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது.